அனைவருக்கும் வணக்கம். நமது திருக்கோயில்கள் குரல் சார்பாக இன்றைய தினம் ஒரு கடும் கண்டனத்தை இந்து சமய அறநிலைத்துறை அவர்கள் அமைச்சர் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். என்னவென்றால், உலக புகழ்பெற்ற காசி விஸ்வநாதர் திருக்கோவிலானது தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. காசிக்கு நிகரான ஒரு கோவில் என்றால் தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் கோயில். அந்த கோவிலில் பார்த்திங்கன்னா மர்ம நபர் ஒருத்தர் பார்த்திங்கன்னா கோவிலில் வந்து திருப்பணிக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அதில் வந்து சாரக்கட்டையில் வந்து பெட்ரோலை ஊற்றி எரிச்சிருக்காரு. இதில் வந்து அங்கே இருந்த ஊழியர்கள் வந்து துரிதமாக சே பணியாற்றியிருந்தால அந்த தீயானது பெரும் விபத்து ஏற்படாமல் தவிர்க்கப்பட்டது. இது வந்து மனசுக்கு ஒரு ஆறுதல். ஆனால் அதே சமயத்தில் இதை மாதிரி அலட்சிய போக்கில் இருக்கிற இந்து சமய அறநிலைத்துறை ஒரு புகழ்பெற்ற ஒரு கோவிலுக்கு காவலர்களை கூட ஒரு அணுகி ஒரு காவல் பாதுகாப்பு கூட ஏற்பாடு செய்ய முடியாத அளவுக்கு இந்து சமய அறநிலைத்துறை செயல்படுகிறதா? ஒரு பக்கம் ஒரு அரசியல்வாதி என்ன சொல்கிறாரு, கோவில் உண்டியலில் குண்டு இருந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாரு. இன்னொருத்தவன் எவனோ தெரியாத மூணாவது மனிதன் இன்றைக்கி பெட்ரோல் ஊற்றி கோவில் கோவிலை வந்து ஒரு தீ விபத்தை ஏற்படுத்தியிருக்கான். ஓகேங்களா? இதை மாதிரி தொடர்ந்து இந்து கோவில்களிலையும் இந்துக்கள் மீதையும் வன்முறையை கக்கிற இந்த மாற்று நபர்களை உடனடியாக தக்க நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு பல கோரிக்கைகளை இந்து சமய அறநிலைத்துறைக்கும் சரி காவல்துறைக்கும் நம்ம சைட்லேருந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த நாள் வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காலம் தாழ்த்தி வர காவல்துறை இந்த முறை கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஜெய்ஹிந்த்.